இதே மாதிரி தொழில் பண்ணுவேன், அதே மாதிரி ஆட்டோ வாங்கி விடுவேன், அதே மாதிரி லாரி வாங்கி விடுவேன். நஷ்டம் ஆயிடுவேன். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நான் நஷ்டமாகி போயிடும். என் ஒய்ஃபை ஆறுதல் பண்ணுவேன், ஏங்க நம்ம தானே தொழில் பண்ண போனால். ஏன்னா நான் எதுக்காக சொல்கிறேன்னா, என் ஒய்ஃபை பற்றி சொல்லியிருந்தேன்ல, ஒவ்வொரு மனைவியும் வந்து ஒருத்தர் வெற்றிக்கு பின்னால் எல்லாம் சொல்லுவேன், என் ஒரு வெற்றிக்கு பின்னால் ஒரு பொம்பளை தான், அதெல்லாம் கிடையாது. உண்மையாக என்னுடைய வெற்றிக்கு பின்னால் எனக்கு பல தோல்வி, பல தடவையில் பல நிறைய எனக்குடைய தோல்விகள் வரும். ஏன்னா நம்ம முயற்சி எடுக்க எடுக்க, ஏன்னா நம்ம பேசிக்காக பேக்ரவுண்ட் இல்லாதவங்க, நம்ம அண்ணன் தம்பி சொந்தக்காரன் வசதியானவன் அவன் இருந்தால் பரவாயில்ல. எல்லாமே இப்போ நீங்கள் சம்பாரிச்சோம்னா, நாங்கள் வரும்போது என்னுடைய சென்னைக்கு வரும்போது என் ஒய்ஃபுடைய சூட் கேஸ் தான், அது கூட என் ஒய்ஃபு அட்டை சூட் கேஸ் வரும் அந்த காலத்தில் இருக்கும். அந்த சூட் கேஸெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு வந்தோம். இன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் கோடிக்கணக்கான சொத்து, அதில் அது ஒரு அது வேறு. அது மாதிரி பண்ணிக்கணும்னா எதுக்காகனா இப்படி நம்ம உழைச்சதுனால தான் மாற்றி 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 முயற்சிகள். ஏதோ சொல்லுவோம்ல, இன்னும் எந்த வாழ்க்கையும் முயற்சி இல்லாத வாழ்க்கை உயரவே முடியாது. ஒரு மனுஷனுக்கு வெற்றிக்கு என்னன்னா அவன் முயன்றுக்கிட்டே இருக்கணும். நம்மளால் என்ன முயற்சி தான், பலன் வந்து கடவுள்.